வால்பாறையில் பெய்த கனமழையால் 16வது கொண்டை ஊசி வளைவில் சாலையின் குறுக்கே பாறைகள் உருண்டு விழுந்ததால் போக்குவரத்து பாதிப்பு. கோவை மாவட்டம் வால்பாறையில் இன்று மதியம் கனத்த மழை பெய்தது. இந்நிலையில் வால்பாறை அருகே உள்ள அட்டக்கட்டி பெய்த கனத்த மழையால் அப்பகுதியில் உள்ள 16வது கொண்டை ஊசி வளைவில் திடீரென பாறைகள் உருண்டு நெடுஞ்சாலையின் குறுக்கே விழுந்தது. இதனால் அவ்வழியாக சென்ற பேருந்து மற்றும் வாகனங்கள் செல்ல முடியாத நிலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இத்தகவல் அறிந்து சம்பவம் குறித்து விரைந்து சென்ற நெடுஞ்சாலைத்துறையினர் துரிதமாக செயல்பட்டு பாறைகளை உடைத்து அகற்றி போக்குவரத்தை சீர் செய்தனர். இதனால் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. நியூஸ் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக வால்பாறை செய்தியாளர் ரவிச்சந்திரன்.
இப்ப லெஃப்ட் வாடா.